அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. உன்னிடத்தில் அகந்தையே இருக்கக்கூடாது. அதொன்றைத் தவிர ஹக்கின் நாட்டமே உன்னிடத்திருக்க வேண்டும். தத்துவார்த்தமும் உள்ளமையுமான அனைத்தும் அதுவே, அவனன்றி வேறெதுவும் இல்லை எனும் அதுதான் எனும் அதுதான் லா இலாஹின் முக்கிய மூலக்கருத்தாகும். இவ்வாறு இருப்பின் பின்னர் இரண்டாவதாக உம்முடைய உள்ரங்கத்திலே உண்மையிலே சுப்ஹானஹு தஆலாவாகிய ஹக்கு நிலைப்பாடடையும். அதுவேதான் இல்லல்லாஹ் என்பதன் மூலக்கருத்தாகும். நீர் உஜூது ஒன்றென்றும் அதல்லாது உண்டென்று சொன்னீரானால் அது மௌஜூது அல்ல. எந்த பொருளில் முடிவடையும், எந்த பொருளில் அது நிலைத்து நிற்கும் அவர்கள் பேதமுடையவர்கள். அவர்கள் சிருஷ்டிக்கு உண்டான இரண்டெனும் தன்மையையுடையவர்கள். அதாவது சிருஷ்டி, சிருஷ்டிகர்த்தா எனும் இரண்டு தன்மைகளையுடையவர்கள். அவர்கள் சிருஷ்டிகர்த்தாவை உஜூது எனவும் சிருஷ்டி அதல்லாததெனவும் கூறுவர். இதிலே வேறுபாடுகள் இருக்கின்றமையால் இது சந்தேகத்திற்குரியதும் உண்மைக்கு முரணானதுமாகும். இந்த சந்தேகம் அழிவுக்குரியதாகும், ஹக்குக்கு மாற்றமானதாகும், பொய்யானதாகும். முதலிலேயே இச்சந்தேகத்தை நீக்கிவிடுதல் உமக்கு அவசியமாகும். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்கள் மொழிபெயர்த்து விளக்கமளித்த அவர்களின் அனுப்பப்பட்ட பரிசு எனும் நூலிலிருந்து.